அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம ஓடக்கூடாது, அவங்களோட ஃபாஸ்ட்டாக ஓடணும். அவங்க பத்து ரூபா சம்பாதிச்சாங்கன்னா பதினஞ்சு ரூபா சம்பாதிக்கணும். இந்த வேலையை செய்யறதுக்கு தான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள வந்தோம். அந்த வேலையை விட்டுட்டு எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கோம் தெரியுமா? ஸ்டாக் மார்க்கெட் மோசமானது, அனுபவமற்றவர்கள் படுகொலியில் தள்ளும். நீங்க என்ன பண்றீங்கன்னா தொட்டியில நீச்சல் அடிக்க கத்துக்கிறீங்க. தொட்டியில நீச்சல் அடிக்க கத்திக்கிட்டு போய் கடல்ல குதிச்சு நீச்சல் அடிக்கணும்னு நினைக்கிறீங்க. படுகொழியில தான் தள்ளும். தொட்டியில நீச்சல் அடிக்க கத்துக்கிட்டோம், தொட்டியில மட்டும் அடிங்க, நான் வேணாம்னு சொல்லலை. கடல்ல அடிக்கிறதுக்குன்னு வேற மெத்தட் இருக்கு, கடல்ல அடிக்கிறதுக்கு வேற கோணம் இருக்கு. நீங்க ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு கடல் மாதிரி, அதுல மாட்டினா சீரழிஞ்சிருவீங்க. ஆனா உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இருந்ததுன்னா, சரியான பார்வை இருந்ததுன்னா, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட், முத்துங்கிற பெனிஃபிட் எடுக்க முடியும். ஏன்னா முத்து தொட்டியில இருக்காது, கடல்ல தான் இருக்கும். புரியுதா? ரிஸ்க் எங்க இருக்கோ அங்கதான் பலனும் இருக்கும். அதை ப்ராப்பரா நீங்க ஒரு தவமா இருக்கணும். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது தவம் இருக்கிறது மாதிரி. எல்லா சோதனையும் வரும், எல்லா பதட்டமான சூழ்நிலையும் வரும், கிரைசஸ் வரும். ரெண்டாயிரத்தி எட்டுல வர வரும்போது கிரைசஸ்ல நான் இருந்தேன். இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்க ரிலேட்டட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க அதை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.